ஸோ நம்ம தமிழகத்திலேயே முத முறையாக Mandhi அப்படிங்கிற அரேபியன் உணவை அறிமுகப்படுத்தினது நம்ம காக்கா தான், அமீர் அக்கா.
கண்டிப்பாக அது மறக்க முடியாத ஒரு உண்மை.
இப்போ வந்து அக்கா இந்த பெருநாளுக்கு நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்திருக்காங்க. நம்ம என்ன அறிமுகப்படுத்திருக்கோம்?
நம்ம வந்து ஹைதராபாத் ஹலீமு, அப்புறம் வந்து சவுதி ஹரீஸு, மட்டன் ஹரீஸுண்டு ரெண்டு விதமான இது அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ மந்திங்கிறத ஓப்பன் பண்ணி பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுற கடை தான். ஸோ உள்ளே போய் அந்த மட்டன் ஹலீமு, மட்டன் ஹரிஸ், அமீர் அரேபியன் மந்தியோட ஒரு கிச்சனை, அதாவது காக்கா வந்து அரேபியன் நாட்டில் உள்ள கிச்சன் மாதிரி இங்கே வடிவமைச்சு காக்கா இதை ஓப்பன் பண்ணிடுவோமா?
ஆ, ஓப்பன் பண்ணியாச்சு.
வா, இப்போ ஆவி பறக்க வர என்ன ஒரு மனம்.
ஆ,
காக்கா அந்த சில்வர் இதில் பண்ணியிருக்காப்புல. ஸோ காக்கா சொன்ன அந்த மட்டன் ஹலீம், மட்டன் ஹலீம் இதுதான் இருக்குது.
மட்டன் ஹலீம்.
அதில் உள்ள அந்த ஆவி பறக்க பறக்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ளே வந்தாக்கா ஏதோ நவதானியங்கள்லாம் என்னமோ சொன்னீங்களே, என்ன கணக்கு?
ஆமாம், இது வந்து ஒரு பத்து வகையான நவதானியங்கள் போட்டு தான் செய்கிறது.
ஆஹா ஆ
ஊட்டச்சத்தான உணவு இது. வந்து நல்ல பசி தாங்கக்கூடிய ஒரு உணவு இது.
எவ்வளோ நாள் நேரம் பசி தாங்கும்.
ஆ, பசி தாங்கும் அந்த மாதிரி வந்து சாப்பிடக்கூடிய உணவு.
ஆஹா
இது நோம்புனா அதிகமாக நம்மளுக்கு அதிகமாக அதிகமாக சேலாகக்கூடிய ஒரு வியாபாரம்.
ரொம்ப நேரத்தில் நம்மளுக்கு அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கும். சரி அக்கா, சரி அக்கா. உள்ள என்னென்ன போட்டுருவீங்க அக்கா? என்னென்ன போட்டிருப்பீங்க?
இதில் வந்து கோதுமை, பருப்பு ஐட்டங்கள் பருப்பு ஐட்டங்கள், ரவை, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் போட்டு இதை நம்ம எனர்ஜிக்கான
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த உடம்புக்கு எனர்ஜெட்டிக்கான பொருட்கள் எல்லாமே போட்டிருக்கீங்க. இதில் இப்போ மட்டன் எப்படி அக்கா தேடி எடுக்க முடியுமா? மட்டன் இருக்குமா?
மட்டன் இல்லை, மட்டன் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் எத்தனை மணிக்கு இது ஆரம்பித்ததுண்டா, காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்தோம்.
ஆ ஓ, ஏழு மணிலேருந்து கிண்டிட்டு இருக்கீங்களா?
ஏழு மணிலேருந்து கெண்டு கெண்டு கெண்டி அந்த மாதிரி நம்ம அந்த தன்மையை கொண்டு வந்திருக்கோம்.
மக்களே, ஒரு நேரத்தில் பார்த்துட்டு பண்ணுற விஷயம் இல்லை. அதாவது இதை வந்து ஏழு மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க மட்டன் ஹலீம் கிண்டுறதுக்கு.
மட்டன் எல்லாரும் ஒரு சாப்பிடக்கூடிய ஏற்றத்தை அந்த மாதிரி ஒரு உணவு இது, உணவு மாதிரி இருக்கு.
ஒரு எல்லாத்துக்கும் ஒரு உணவு மாதிரி வந்துருச்சு. சரியாக்கா, சரியாக்கா. அப்போ காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து கிண்டி கிண்டி கிண்டி.
ரொம்ப நல்ல ஒரு உணவு. ஆரம்பித்து இப்போ இந்த நாலு மணி ஆகுது. இப்போ தான் நம்ம போட போகிறோம்.
சரியாக்கா, சரியாக்கா. அப்போ நம்ம அதை எடுத்து எப்படி உள்ளே இருக்குன்னு சர்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போமா?
எடுத்து எடுத்து இந்த பாருங்க, இந்த மாதிரி பானையில் இந்த பானையில் வச்சு இந்த மண்பானை மண்மனம் மா மண்மனம் மாறாத அளவுக்கு நம்ம கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ ஓ, சரியாக்கா, சரியாக்கா. ஆ ஃபுல்லாக வந்து இயற்கை தான், எந்த ஒரு செயற்கையுமே கிடையாது.
ஆ, இயற்கையாக கொடுக்குறோம், எதுவுமே செயற்கை இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுடைய வெண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த வெண்ணெயை வெண்ணெயை போட்டு தான் நம்ம இதை நெய்யாக்கி நம்ம கொடுக்குறோம் இயற்கையாக.
சரியாக்கா, சரியாக்கா. ஆமாம்மா. ஓ, மாட்டோட வெண்ணெயவே டேரெக்டாக நெய்யாக மாற்றிடுறீங்க.
ஆமாம், வாங்கிறோம்.
ஓ, சரியாக்கா, சரியாக்கா.
இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி போட்டு எழுநூறுரூவாய்க்கு உள்ளதை வந்து நம்ம வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
முழுவதும் இயற்கை. ஆடாடாடா. ஆஹா உள்ளது நம்ம.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
ஸோ வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். அந்த பார்த்தாலே தெரியும் இந்த வீடியோவில் ஆவி பரபரக்க, மனம் கமகமக்க, அந்த ருசி நம்ம மூக்குக்குள்ளே ஏறுற அளவுக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அரேபியன் நாட்டில் உள்ள ஒரு மட்டன் ஹலீமே நம்ம அமீர் அரேபியன் மந்தியில் உள்ளது. ஸோ காக்கா அதோட சேர்த்து மேலே என்ன போடுறாப்புலன்னா
இந்த பாருங்க, இந்த மாதிரி
வாவ் காக்கா, இதில் போடுற இதெல்லாம் பிஸ்தா பருப்பு மாதிரி இருக்குது, ஏதோ பருப்பு மாதிரி.
ஆமாம், முந்திரி பருப்பு, அப்புறம் வந்து அந்த வெங்காயம் ட்ரை ஃபிக்ஸ் பண்ணி போட்டுருவோம்.
ஆ ஆஹா, முந்திரி பருப்பு இது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி போட்டுருக்கீங்க. வேறு என்ன அக்கா இது?
சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ, ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாலே போதும்.
ஆ, கொஞ்சம் ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம்.
ஓகே அக்கா, ஓகே அக்கா. வேறு என்ன அக்கா சைடிஷ் எதுவும் கொடுப்பீங்களா?
இதுக்கு சைடிஷ் தேவையில்லை. இதுவே உங்களுக்கு வந்து நல்லா ஒரு காரமாகவும் இருக்கும்.
ஆ
அந்த நோம்பு பிடிச்ச வாய்க்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்,
ஓ சரி அக்கா, சரி அக்கா. இந்த ஒரு பன்னெண்டு மணி நேரம் உங்கள் குடல் சுருங்கி இருந்ததை இந்த உணவை நீங்கள் குடலுக்குள்ளே கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிலீஃபாக இருக்கும், பசி இருக்காது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், பசி இருக்காது
சரி அக்கா. ஸோ ஒரு ஊட்டச்சத்துக்கு காக்கா என்ன சொல்கிறாப்புல ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான நவதானியங்கள் தானியங்கள் எல்லாமே போட்டு இந்த மட்டன் குழம்போட இருக்கிற அந்த மட்டன் களிம்பு தான் நான் பார்த்துருக்கோம். ஸோ இதை வந்து காக்கா அடுத்து ஃபில் பண்ண போகிறீங்களா எல்லாத்துலேயும்?
கண்டிப்பாக.
ஓகே அக்கா. பாரம்பரியம் சொன்னால் அந்த மட்டன் ஹலீமை தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த மட்டன் ஹலீமும் மட்டன் ஹரிஸு நம்ம அமேரியன் அரேபியன் மந்தியில் ஸோ எடுத்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காக்கா, இது வந்து எந்த ஊர்ல இருந்து காக்கா அதிகமாக வாங்குறாங்க?
இது பாருங்கள், இது வந்து ராமநாதபுரத்தில் இருந்து நிறைய நம்மளுக்கு போகுது.
ஆ, கஸ்டமர்ஸ் நிறைய வர்றாங்க.
நம்ம கீழக்கரை மக்களுக்கு வந்து நல்ல ஒரு பிடித்தமான ஒரு உணவை அவங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஓ, அவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கிறதுனால வந்து அவங்க சாப்பிட்டு அறிஞ்சதுனால தெரிஞ்சதுனால வந்து அவங்க வந்து வாங்குவாங்க.
ஆ ஆ
இதில் ஒன்று என்னென்னா, கன்னியாகுமரிக்கு போகுது இன்றைக்கி.
ஓ, என்ன கன்னியாகுமரி ஏற்றுமதி பண்ணுறோம்.
கன்னியாகுமரிக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ சரி அக்கா, சரி அக்கா.
ட்ரெயினில் கொடுத்து விட்றோம் நாங்கள் இன்றைக்கி.
சேஃப்டியாக போயிடும்.
சேஃப்டியாக போயிடும்.
பேக்கிங்லாம் எப்படி அக்கா, எந்த அளவுக்கு பண்ணுவீங்க?
பேக்கிங்லாம் அந்த இப்போ பண்ணுற போகிறோம் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும்.
சரி அக்கா, சரி அக்கா.
கவுத்துனாலும் கூட ஒன்றாகாது.
கீழே கொட்டினது.
ஆனால் மேலே பார்க்கும்போது இது எப்படி அவங்க சாத்தியமாகுது, எப்படி அவங்க பேக் பண்ணி கொடுக்குறாங்கன்னு ஒரு ஆச்சரியமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் அந்த பேக்கிங் வந்து அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓ, பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம்.
பக்காவாக வந்து அலுமினியம் பாயில் போட்டு
சரி அக்கா, சரி. ஆ அக்கா வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மட்டன் ஹலீமோட ப்ரொசீஜர் நம்மகிட்ட காமிச்சிட்டீங்க.
கண்டிப்பாக.
அந்த மண் சட்டியில் மண் மணம் மரம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம் இப்போ நம்ம போட்ட பாருங்களேன், இதுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பேக்கிங் பண்ணிவிடுவோம்.
ம் ஓகே,
பேக்கிங் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த அந்த நோன்பு திறக்கக்கூடிய டைம் வரையிலும் அந்த சூடு வந்து அப்படியே இருக்கும்.
அப்படியே நிற்கும், அந்த சூடு குறையாம.
ம் சூடு வந்து குறையவே குறையாது, அப்படியே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ஆஹா,
அவங்க சாப்பிடும் இதில் வந்து பாருங்கள், முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க, ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம்.
இதை நாலு பேர் சாப்பிட்றோமாக்கா?
ஆ, நாலு பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம கொடுக்குறோம்.
ஆ ஓ சரி சரி சரி.
இது வந்து எங்களுக்கு லாப நோக்கத்திலவே கொடுக்கல.
ஆஹா ஆஹா.
நம்ம எப்படின்னா ஆடுங்கள்லாம் மொத்தமாக நாங்களே உயிரோடு எடுத்துகிட்டு வந்து அதிலே ரெடி பண்ணி கொடுக்கறனால எங்களுக்கு கட்டுப்படி ஆகுது.
ஓ சரி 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 சரி. ஆ ரைட் ரைட் ரைட். மொத்தமாக ஆட்டை வாங்கி அதை அறுத்து நம்மளே பண்ணிக்கிறோம்.
நாங்களே வந்து பண்ணி கொடுக்குறதுனால தாராளமாக சாப்பிடலாம் நாலு பேர்.
இதை நாலு பேர் சாப்பிட முடியுமாக்கா? ஃபுல்லாக வயிறு.
ஆ, நல்லா தாராளமாக போடுவோம். ஏன்னா இது மட்டுமே சாப்பிட மாட்டாங்கல்ல அவங்க.
ஆஹா ஆ ரைட் ரைட் ரைட். அதோடு சேர்த்து நிறையா பொருள் சாப்பிடுவாங்க.
சா ஆமாம், அவங்க வந்து நோன்பு திறக்க உண்டான ஐட்டங்கள்லாம் வச்சு சாப்பிடும்போது இது கொஞ்சம்.
ஓகே ஓகே. இப்போ தமிழகத்தில் நம்ம எவ்வளோ இடத்துக்கு அக்கா சேர் பண்ண இதை அனுப்ப முடியும்?
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த கன்னியாகுமரிக்கு போகுது, இந்த ராமேஸ்வரம் போகுது, மதுரை போகுது, அப்புறம் வந்து ராமநாதபுரம் போகுது.
ஆ ஓகே. ஆ ஓ சரி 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 சரி.
இவ்வளோ ஊருக்கும் இன்றைக்கி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ போட்டுக்கிட்டு அப்போ போட்டுக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம்.
ஆஹா ஸோ மக்களை வீடியோ பார்த்துட்டு அமைதியாக இருக்காமல் காக்காவோட நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், வீடியோலையும் வரும்.
ஆமாம், ஆறரை மணி ஆறரை மணி வரையிலும் நம்மளுக்கு கொடுத்துட்டே இருப்போம்.
ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ணி எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக அனுப்பிட்டே இருப்போம்.
ஓகே அக்கா, பேக்கிங் பண்ணிடுவாங்க, பேக்கிங் பார்த்துக்குறோம்.
கண்டிப்பாக பண்ணிடலாம்.
இப்போ சிந்தாமல் சதராமல் பேக் பண்ண போகிறீங்க.
ம்
வா. ஸோ தலை அந்த பிஸ்தா பருப்பு பாதாம் பருப்பு போடுறதே வேறு லெவலில் இருக்குது. அந்த மண் சட்டியில் அந்த ஹலீமை பார்க்கும்போது அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்குது. நம்ம இருந்தாலும் கடைசியாக சாப்பிட்டு பார்த்தோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இப்போ ஃபாயில் பண்ண போகிறாங்க. அங்கே என்ன காக்கா மேலே ஊற்றிட்டு இருக்காப்ல?
அது வந்து அதான் வெண்ணெய் சொல்கிறோம்ல, வெண்ணெயை உருக்கி நெய் ஆக்கி ஊற்றிட்டு இருக்கோம்.
ஓ, நெய் தான் ஊற்றிட்டு இருக்கீங்களா?
ம்
வேறு லெவலில் பண்ணுறீங்களா அக்கா? நீங்கள் சொல் அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு.
அந்த ஒரு பேர் கிடச்சா போதும், நம்மளும் நம்ம ஹலீம் கொடுத்து மக்களுக்கு சாப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலப்பில் தான் கொடுக்குறோம்.
ஆ ஓகே அக்கா. ஓ அண்ணன் வந்து இது வந்து நெய் அண்ணா, தூய பசும் நெய்.
பியூர்
பா, ஒரிஜினல் நெய் வாசனை பயங்கரமாக இருக்குது. சரி தான் பார்க்குறோம். காக்கா அந்த அலுமினியம் ஃபாயிலை போட்டு அப்படியே ஒரு சுற்றி சுற்றி க்ளோஸ் பண்ணிடுறாப்புல. க்ளோஸ் பண்ணிட்டு மேலே எப்படியாக்கா ரப்பர் பண்ணா ம்
மேலே வந்து அந்த இது போடுவோம் பாருங்க, இதுக்கு
ஸோ ஃபைனலாக வந்து நம்மளுடைய அலுமினியம் ஃபாயில் வச்சு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த sheet, film sheet. So film சீட்டை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து சிந்தாது ஆக்கா?
ஆ சிந்தர்
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் நம்ம பேர் போட்ட பேக்கில் வந்து கொடுத்துட்றோம். ஸோ அமீர் அரேபியன் Mandhi, ஆ ரைட் ரைட் ஆக்கா.
நம்முடைய கம்பெனி பேர் போட்டு கீழே போட்டு எல்லாமே
Mandhi, கப்சா, பிரியாணி, தந்தூரி, சைனீஸு, இதோடு சேர்த்து ஹலீமு, ஹரிஸு எல்லாமே உள்ளே சேர்ந்துருச்சு.
ஆர்எஸ் எல்லாமே கொடுத்துருவோம்.
சரி அக்கா, அடுத்த ஃப்ளெக்ஸில் அப்போ அதை சேர்த்து போட்டுடலாம்.
கண்டிப்பாக
ஸோ அதை பேக் பண்ணி காக்கா ரெடி பண்ணிட்டாப்புல. இந்த பேக்கிங் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து கன்னியாகுமரி வரைக்குமே இது ஒரு எந்த ஒரு சிந்தமும் சிதறாமல் போயிடும் அப்படின்னு. வாவ், அதாவது ஒரு சூப்பரான மேக்கிங்கு, சூப்பரான முறையில் தயாரித்தது. தயாரித்து பக்காவாக பேக் பண்ணி காக்கா நம்ம எடுத்துட்டாப்புல. வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். வந்து நம்மளுடைய அந்த மட்டன் ஹலீம் அந்த மண்பானையில் எடுத்ததை காக்கா நம்ம டேஸ்ட் பண்ண கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மட்டன் ஹலீமில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த பாதாம் பிஸ்தா பருப்புல நெய்யில் வறுத்து போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே அந்த மட்டன் ஹலீமு வேற லெவல் டேஸ்ட்டு. பல்லு இருக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம அப்படி உள்ளே கொடுத்த உடனே போயிடுது. மேலே வந்து ஒரிஜினல் நெய் போட்டிருக்காங்க. கடித்து சாப்பிடும் போது மசாலா எதுவுமே போடாமல் அந்த மசாலாத்துக்குள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மேலோட்டமாக இருக்கிறதுனால ஒரு வேற லெவல் ஃபீலாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாப்பாடு ரொம்ப ஒரு சுவையான உணவு அப்படின்னு சொன்னால் இந்த மட்டன் ஹலீமா நானும் சொல்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். காக்கா கடையில் வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருந்தாலும் கடையை வந்து காக்கா இப்போ அப்கிரேட் பண்ணியிருக்காப்புல. ஸோ உள்ளே வரும்போது அந்த வார்ம் லைட்டு, அதுக்கப்புறம் உள்ள பெயிண்டிங்கு. இதுக்கு முன்னாடி நம்ம கடையில் வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குஷன் சோஃபா போட்டு ஒரு அன்கன்வீனியன்ட் இருந்த மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. ஸோ தேக்கு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சோஃபா செஞ்சு போட்டிருக்காங்க. இதே மாதிரி டைனிங்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இடத்துல இருக்குது. அதே மாதிரி இதுக்கப்புறம் எல்இடி லைட்ஸு, அதுக்கப்புறம் இந்த செட்டிங்ஸ் எல்லாமே பார்க்கும்போது கடை ஒரு பயங்கரமான ஒரு மெஸ்மரைஸான ஃபீலை வச்சுருக்காங்க. ஸோ நோன்பு திறக்கிறதா இருக்கட்டும், இல்லை சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம அரபு நாட்டில் வந்து எப்படி சாப்பிட்றதுக்கு இருப்பாங்களோ அந்த மாதிரி அந்த அரபு நாட்டு விளக்கு அதை நீட்டாக வச்சுருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓ ஸோ காக்கா வந்துட்டாப்புல. ஸோ இதுதான் Mandhi அக்கா, அமீர் அரேபியன் Mandhi.
கண்டிப்பாக
ஓகே அக்கா. ஸோ அந்த கடையில் வந்து பார்த்தோம்னா மெயினாக வந்து இந்த தக்காளி சாஸு, அதுக்கப்புறம் இந்த வினிகர் போட்ட கேரட்டு, இந்த வெண்டைக்காய், அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபேன்ஸு இந்தியா முழுவதும் இருக்காங்க.
இதில் வந்து மூணு வாட்டி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்குன்னே வந்துடுவாங்க.
ஓ, Mandhi சாப்பிட்றதுக்குண்ணே தேடி பிடிச்சி வந்துடுவாங்க.
ஆமாம், இவங்க இவங்களுக்கு என்ன பிரத்யேகமாக நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
ஆ ஸோ அவங்க வர்றாங்கன்னு தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிடுவீங்க.
இவங்க எங்கள் எங்களுக்கு வந்து கோல்டன் கஸ்டமரில் இவங்க ஒரு ஆள்.
சூப்பராக்கா சூப்பராக்கா.
அந்த மாதிரி இவங்க வந்து பக்கத்து ஒரு புள்ளந்தேன்னு ஒரு ஊர், அங்கேருந்து வர்றவங்க.
எங்கேருந்து வர்றாங்கக்கா? புள்ளந்தையிலேருந்து வந்திருக்காங்க. ஓ சரி அக்கா, சரி அக்கா, சரி அக்கா.
எப்போவுமே நம்ம இவங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
புளிக்குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லுவியே, ஆனால் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. இதை பாருங்க, வெண்டைக்காய் இருக்கு.
சார் நல்லா சாப்பிட வந்த இடத்துல ப்ரொமோட். நம்ம அமீர் அரேபியன் மந்தியில் வந்து நிறைய வகையான வெரைட்டிஸ் போட்டிருந்தாங்க. நம்ம டீம் வந்து புள்ளந்தையிலேருந்து கபடி விளையாண்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து மந்தியை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாப்புல. மந்த் ஹலீம்னு ஒன்று கொடுத்துருக்காங்கண்ணே, டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா?
நோன்பு சாப்பிட்ற இதில் இருந்துச்சு.
ஹலீம் தான் பார்த்தீங்களா, கோரஸ் ஆகுது ஹலீம்னு. ரொம்ப பிடிச்ச வசம்னா என்ன சொல்லுவீங்க?
சொல்லுங்க அப்படின்னு.
Mandhi யில வந்து நிறைய இருக்குல்ல, அது உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
அந்த ரைஸ் தான்,
இந்த மட்டன் இது.
மட்டன் தான்.
அந்த
ஆ மட்டன்
எப்படி மட்டன் எப்படி சமைச்சிருப்பாப்ல?
ரைஸ்ல அந்த
ஆ என்ன பூ மாதிரி சாப்பிட்ற பூ மாதிரி இருக்குன்னு
நல்லா மட்டன் பூ மாதிரி நல்லா வெந்துருந்துச்சு. நல்லா சாப்பிட்றதுக்கு சொல்கிறேன்.
செவந்தி மாதிரி
சொல்லிட்டாப்ல.
ஆ இல்லை, மட்டன் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி.
செவந்தி. ஆ பூ மாதிரி இட்லி வந்திருக்கிற மாதிரி காக்கா மட்டன் அப்படி மசிச்சு கொடுத்துட்றாப்ல.
ஆ பூ மா ஆ மட்டன் நல்லா வந்துருந்துச்சு, நல்லா வந்துருந்துச்சு.
ஓகே தல, ஓகே தல.
அந்த ரைஸ்ல ரைஸ் மட்டும் இல்லாம கொண்டக்கடலை, அதாவது வெரைட்டி வெரைட்டியான கடலை, கொண்டக்கடலை, அந்த முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாமே கிடக்கும்.
ஆ ஆ ஆஹா இந்த ஆசீர்வாத மாவு அரைக்கிற மாதிரி எல்லாம் உள்ள கிடக்கும்.
அதை அப்படியே ரைஸோடு எடுத்து டேஸ்ட் பண்ணும்போது அது ஒரு வேறு டேஸ்ட்டாக தெரியும்.
ஆஹா சார் வேற லெவலில் பண்றீங்க இதுல. கா தலையெல்லாம் கொண்டு குற்றுவி போட்டு விட்டோம்னா
அதே மாதிரி அதே மாதிரி அந்த புளிக்குழம்பு தான் நான் அடிக்கடி நான் சொல்கிறது, அந்த புளிக்குழம்பு தான்.
புளிக்குழம்புக்கு எழுதி கொடுத்துடலாம்.
புளிக்குழம்புல வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி போட மாட்டாங்க இத்தனைக்கும், முழுசாக அப்படியே போட்டு விடுவாப்புல.
ஆ நீளமா போட்டுருவாப்ல.
அதை எடுத்து அப்படியே அப்படியே ஒரு ஒரு
ஆஹா இழு இழுத்தோம்னா
சாப்பிட்டு பாருங்க, நீங்க சாப்பிட்டு பாருங்க.
சிக்கன் சிக்கன் லெக் பீஸ் மாதிரி அப்படி இழுத்தோம்னா நீங்கள்
நீங்க
ஆஹா சரி சரி சரி.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியாது.
அது மெயினாக சொல்கிறது அந்த இது புளிக்குழம்பு தான்.
எல்லாருக்கும் இங்க புளிக்குழம்பு தான்.
புளிக்குழம்பு தான்.
அப்ப அந்த தட்
எல்லாமே அல்டிமேட்டாக தான் இருந்துச்சு. இப்போ எதுவுமே இது குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை.
ஆ எப்படி அஜித் குமார் மாதிரியா? ஆ ஆ
அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ சிக்கனாக இருந்தாலும் சரி, மட்டனாக இருந்தாலும் சரி, எல்லாமே கொஞ்சம் எல்லாமே நல்லா
ஆ நல்லா பண்ணிடுறாங்க.
இன்னைக்கு கலந்து
பண்ணியிருக்காங்க.
கிடையாது.
கொடுத்ததுல அதே
ஆ
எந்த டைம் இருந்தாலும் இவங்களுக்காண்டி
இல்லைனாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க,
ஆ சரி அக்கா, சரி அக்கா.
பிரத்யேகமாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி இவங்களை எங்களுடைய
அப்ப வந்து உங்க எல்லாத்தையும் கட்டி போட்டு வச்சிருக்கீங்க.
இல்லைனாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
நீங்க என்ன சொன்னாலும் செய்வாப்ல.
ஆமாம், அந்த அந்த மாதிரி நம்மளுடைய தோழர்கள் ரொம்ப சிறப்பாக நம்ம சாப்பிட்டு போவாங்க.
சரி அக்கா, சரி அக்கா, சரி அக்கா, சரி அக்கா. பெரிய அளவுல சப்போர்ட் பண்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே அக்கா, அக்கா. ஸோ உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி. தொடர்ந்து காக்கா கடைக்கு வாங்க, நிறைய பேர்ட்ட சொல்லுங்க. அரேபியன் முந்தின வேற லெவலில் இருக்கட்டும்.
கண்டிப்பா.
ஓகே.